வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நவராத்திரி படத்துக்கு விகடன் எழுதிய விமர்சனத்தை இந்த பதிவில் நாம் காணலாம். அந்த காலங்களில் ஆனந்த விகடன் எழுதும் விமர்சனமானது பெரும்பாலும் இரு நபர்கள் அந்த திரைப்படத்தை பற்றி விவாதம் செய்து கொள்வதாக எழுதப்பட்டிருக்கும். நவராத்திரி திரைப்படத்துக்கும் ஆனந்த விகடன் விமர்சனம் இப்படித்தான் எழுதியது. சேகர் சந்தர் இருவர் நவராத்திரி திரைப்படத்தை பற்றி உரையாடுவதாக இந்த படத்தின் விமர்சனம் உள்ளது. அந்த இருவரின் உரையாடலுக்கு முன்பு ஆரம்ப முன்னுரையாக படத்தை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்து அதற்கு பின்பு இருவரும் பேசிக்கொள்வதாக இருக்கும். அந்த ஆரம்ப விளக்கம் இதுதான். நவராத்திரி சினிமா விமர்சனம். தன்னை பெண் பார்க்க மறுநாள் வரப்போகிறவன் தன் காதலன் தான் என்ற உண்மையை அறியாத பெண் ஒருத்தி நவராத்திரி அன்று முதல் நாள் இரவு வீட்டை விட்டு ஓடி விடுகிறாள். அதன் பின்னர் ஒன்பது இரவுகளில் ஒன்பது மனிதர்களை சந்திக்கிறாள். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு ரகம், ஒவ்வொரு விதம். நவரசங்களின் பிரதிநிதிகளாக ஒன்பது பேரை சந்தித்து புது புது அனுபவங்களை பெறும் அந்த பெண் இறுதியில் தன் காதலனை அடைகிறாள். இதற்கு பின்பு சேகர் சந்தர் இருவரும் உரையாடிக் கொள்ளும் அந்த விவாதம் இதோ. முதலில் சேகரின் கேள்வி, கதையே புதுமையானது இல்லையா சந்தர்? இதற்கு சந்தர் சொல்லும் பதில், தமிழ் படங்களில் இதுவரை கையாளப்பட்டிருக்காத பிளாட், சிவாஜி கணேசனின் நடிப்பு திறமையை வெளிக்காட்ட சிறந்த பாத்திரங்கள். சேகரின் பதில், ஆமாம் சந்தர், அவருடைய நூறாவது படமாம் இது. நடிப்பின் சிகரத்தையே தொட்டுவிட்டார் இந்த படத்தில். ஒவ்வொரு ரசத்தின் பிரதிநிதியாக தோன்றும் போதும் அந்த நபராகவே மாறி தனித்தனியாக நிற்கிறார். இப்படி ஓர் உயர்ந்த நடிப்பை பார்ப்பதே அபூர்வம்தான். இப்போது Chandar, you are right Sekar, நடிப்பில் அவருக்கு ஈடு கொடுத்திருக்கிறார் சாவித்ரி. சேகர், நோ, நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். சந்தர், என்னது? சேகர், ஆமாம், ஏதாவது குறைந்தால்தானே ஈடு கொடுப்பதற்கு. சிவாஜிக்கு இணையாகவே நடித்திருக்கிறார் சாவித்திரி. அந்த இருவரிடமும் நடிப்பின் இலக்கணத்தையே இந்த படத்தில் காண முடிகின்றது. சந்தரின் பதில், அதிலும் அந்த கடைசி காட்சியில் இருவரும் பேசாமல் நடித்திருப்பது. அதற்கு சேகரின் பதில், பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்ற தத்துவத்துக்கு நடிப்பின் மூலம் விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். சந்தரின் கேள்வி, ஒன்பது பாத்திரங்களில் உனக்கு எந்த பாத்திரம் மிகவும் பிடித்திருக்கிறது சேகர்? சேகரின் பதில், அப்படியெல்லாம் தனித்து சொல்ல முடியாது, அப்புறம் வரிசைப்படுத்தி சொல்லு என்று கேட்பாய் போலிருக்கின்றது. எல்லாமே சிறப்புதான், ஆனால் ஒன்று இரண்டு பாத்திரங்களில் அந்தந்த தன்மை தெளிவாக்கப்படவில்லை என்று தோன்றுகின்றது. சந்தருடைய கேள்வி, எதை குறிப்பிடுகிறாய்? சேகரின் பதில், பயம் பாத்திரம் வந்தபோது அவன் பயந்தாங்கொல்லியாக இல்லை, அவனைக் கண்டு கதாநாயகிதான் பயப்படுகிறாள். அதேபோல அருவருப்பின் போது அந்த பாத்திரம் அருவருப்பு உணர்ச்சியை அடையவில்லை, அதை பார்க்கும் நாம் தான் அந்த உணர்ச்சியை அடைகிறோம். கூடவே கொஞ்சம் பாட்டுகளிலும் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். இதற்கு சந்தரின் கேள்வி, ஏன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கதம்ப பாட்டு பிடிக்கவில்லையா உனக்கு? இதற்கு சேகரின் பதில், அது தனி, அந்த காட்சியில் வயிறு குலுங்க சிரிக்கலாம். சந்தரின் கேள்வி, தெருக்கூத்தை ரசித்தாயா? சேகரின் பதில், நல்ல கேள்வி போ, அசல் தெருக்கூத்தையே கண்முன் காட்டிவிட்டார்கள். படத்தின் சிறப்பு அம்சங்களில் ஒன்றாயிற்று இது. அடுத்ததாக சந்தர், எஸ், இப்படி பல சிறப்பு அம்சங்கள் இதில் உண்டு. எல்லாவற்றுக்கும் சிகரம் கடைசியில் வரும் பேசாத காட்சி. இதற்கு சேகர் சொல்லிய பதில், கரெக்ட், பேசாதவர்கள் பேசி சிரித்த பிறகு வரும் காட்சிகளில் நடந்து கொள்ளும் நடிப்பை சிலர் விரசம் என்று கூட கூறலாம். ஆனால் அப்படி கூறுபவர்கள் கூட அதுவரை உள்ள சிறப்புக்காக இந்த படத்தை இன்னொரு முறை பார்க்கலாம். நவராத்திரி திரைப்படத்துக்கு ஆனந்த விகடன் எழுதிய விமர்சனம் இதுதான். ஆனந்த விகடனின் இந்த விமர்சனத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.